மகாபெரிவாச்சரணம். ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் ஒரு விசேஷம் உண்டு. அதுபோலத்தான் திருப்புகலூர் அக்னீஸ்வரர். இந்த தலத்தை சொல்லும் பொழுதே அழகா ஒன்று சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, சிவபக்தர் சுந்தரர் அவரை சொல்லி இந்த ஸ்தலத்துக்கு வந்து எதனால் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றது. அப்படி என்ன பேர் அப்படின்னா வாஸ்து பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் சுந்தரருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நமக்கு ஆர்வமா இருக்கு இல்லையா? சுந்தரர் யாருங்க? சிவபக்தர். ஆண்டுதோறும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பங்குனி உத்திர திருநாள சிவபெருமானுக்கு ஒரு பெரிய விழா அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக வச்சிருந்தார். ஒரு சமயம் என்ன ஆச்சு அப்படின்னா, சுந்தரருக்கு வந்து நிதி நெருக்கடி, பணம் அவ்வளவா பத்தலை. என்ன பண்றதுன்னு அப்படி தெரியாம பல ஆலயங்களுக்கு போயிட்டு கடைசியா திருப்புகலூருக்கு வந்து சேர்றார். அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஆலயத்துல திருப்பணி நடந்துட்டு இருக்குங்க. எங்க பார்த்தாலும் செங்கல் மணல் அப்படி குவிச்சு வச்சிருக்காங்க. அவருக்கு என்ன அப்படின்னா, ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்திருக்காராம். அந்த களைப்புல என்ன பண்ணிட்டாரு, திருப்புகலூர்ல கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறாரு. அது ஓய்வு எடுக்கிறது எப்படிங்க, அங்கதான் விஷயம். மணலை வந்து படுக்கையாக்குறாரு, செங்கற்களை தலையணையாக்கி இப்ப தூங்குறாரு. அப்ப என்ன பண்ணுவாருங்க சிவபெருமான், அழகா ஒரு விஷயத்த சொல்லுவார்ல, அது இங்க நடக்குது. அவர் தூங்குனாலே என்னங்க, அவரோட சிந்தனை, இன்னைக்கு மகேஸ்வர பூஜை எப்படி நடத்துறது, என்ன பண்றது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டே அவருக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்ப அவரோட கனவுல வந்து பங்குனி உத்திரத்துக்கு பணம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனைவி கேட்பது போல இருக்கான். உடனே திடுக்கிட்டு கண்ணு விழிச்சு பாக்குறப்ப அவர் தலையணையா வச்சிருந்தார் இல்லையே ஒரு செங்கல், அது என்ன ஆச்சு அப்படின்னா தங்க கட்டிகளாக மாறி இருந்துச்சாங்க. ஆகா, இதுவும் இறைவனோட லீலை தான் அப்படின்னு ஆனந்தம் அவருக்கு கிடைச்சுதான். இதுக்கப்புறம் தான் இந்த ஸ்தலம் வாஸ்து பரிகார ஸ்தலமாக மாறியதாம். மகாபெரியவாச்சரணம்.